Hi friends, welcome to Yoga channel. நம்ம யோகா சேனலில் இன்றைக்கி ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்டுக்கலாம், நைட்டு டின்னராக கூட சாப்பிட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குட்டி குட்டி அஞ்சு ரூபா பண்ணு வச்சு நான் நல்லா வந்து ஒரு ரெசிபி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மறக்காமல். அப்போ தான் நான் போடுற வீடியோ அப்பப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நிறைய ஆதரவு கொடுங்க, அந்த லைக் மட்டும் ஒரு தட்டி விட்டு போங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்னென்னு பார்த்துடலாம். இங்கே மாதிரி இந்த அஞ்சு ரூபா பண்ணு, இது குட்டி குட்டி பண்ணு, இது ரவுண்டாக அறுத்து நம்ம வந்து இந்த வெஜிடபிள்லாம், இப்போ பசங்க வந்து வெஜிடபிள்லாம் சாப்பிட மாட்டாங்க. முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி வந்து ஒரு பர்கர் மாதிரி அவங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இது பர்கர்னு சொல்லலாம், சாண்ட்விச்னு சொல்லலாம். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த ப்ரெட்டோட இந்த பன்னோட இனிப்புக்கும் அந்த நம்ம போடுற மசாலாவோடைய டேஸ்ட்டுக்கும் வந்து அட்டகாசமாக இருக்கும். இதில் வந்து நம்ம சாஸ் எதுவுமே சேர்க்க போடுறது கிடையாது. நம்ம நார்மலாக நம்ம வீட்டில் என்ன செய்வோமோ அது மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. ஒரு ஒரு பசங்களுக்கு சாஸ் போட்டோம்னா சேராது, வயிறு பிரச்சனை வந்துடும். அதனால் இந்த மாதிரி ரெசிபி செஞ்சு கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வாங்க முதல்ல அதை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். இங்கே எல்லாமே நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இங்கே வெங்காயம் ரெண்டு வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே சோம்பு, இங்கே பூண்டு, பச்சை மிளகா ஒரே ஒரு பச்சை மிளகா, இங்கே மல்லித்தழை, உருளைக்கிழங்கு ஒரே ஒரு உருளைக்கிழங்கு ரெண்டாக வேக வச்சு கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே அந்த ப்ரெட்டில் நம்ம பண்ணில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரவுண்ட் ரவுண்டாக வந்து வெங்காயம் கட் பண்ணி தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இங்கே கேரட்டு, இங்கே பீன்ஸு, முட்டைக்கோஸு, அவ்வளோதான் ப்ளஸ் வேணா நீங்கள் பட்டாணி சேர்த்துக்கலாம். நமக்கு இருக்கிற வெஜிடபிளை வச்சு இப்படி செஞ்சு கொடுங்க பசங்களுக்கு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக நல்லா சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியாக இருப்பாங்க. இப்போ வாங்க நம்ம ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம வீட்டில் வச்சுருக்க கரம் மசாலா வச்சு தான் நான் செய்ய போகிறேன். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிடலாம். அடுப்பை ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ப்ரெட்டை போய் நம்ம அந்த பண்ணை ரெண்டு ரெண்டாக நம்ம கட் பண்ணிடலாம். ரவுண்டாக நல்லா ரெண்டாக கட் பண்ணிடுங்க. ஏன்னா நம்ம மசாலா செஞ்சு இந்த ப்ரெட்டை வந்து நீங்கள் ரோஸ்ட் பண்ணலாம், ரோஸ்ட் பண்ணலாம். நெய் இதை வந்து இந்த பண்ணை வந்து ரெண்டாக கட் பண்ணி அதில் நம்ம நெய்யில் ரோஸ்ட் பண்ணாலும் இல்லை வெண்ணெய் இருந்தாலும் வெண்ணெயில் ரோஸ்ட் பண்ணிக்கணும். நான் நெய்யில் தான் லைட்டாக ரோஸ்ட் பண்ணுவேன். வாங்க பார்த்துடலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் வேணால் ஊற்றிக்கிங்க, வெண்ணெய் இருந்தால் வெண்ணெய் போட்டுக்கோங்க. நெய் ஊற்றினா என் பையன் வந்து நெய் சாப்பிட மாட்டான், அதனால் நான் எண்ணெய் ஊற்றுறேன். நீங்கள் எது வேணாலும் ஊற்றிக்கிங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு, நம்ம சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்புக்கு எடுத்து பூண்டு சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஒன்று, ஒரே பச்சை மிளகா குட்டி குட்டியாக சாப் பண்ணிக்கோங்க. வெங்காயம் வந்து ஒரு ரெண்டு வெங்காயம், அதுவும் குட்டி குட்டியாக இருக்குது. எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ நல்லா வதக்கிட்டு உப்பு போட்டுடலாம். சால்ட் உப்பு சேருங்க, சால்ட் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கிடலாம். இப்போ உருளைக்கிழங்கு நம்ம போடாமல் செய்யலாம். உருளைக்கிழங்கு போட்டோம்னா பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் உருளைக்கிழங்கு. அதனால நான் உருளைக்கிழங்கு சேர்க்குறேன். நம்ம உருளைக்கிழங்கு போடாமல் நம்ம வெஜிடபிள் மட்டும் போட்டு செய்யலாம். அந்த கிழங்கு போடுறதுனால அந்த பண்ணோட சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி கண்டிப்பாக நீங்கள் பசங்களுக்கு ட்ரை பண்ணி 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 கொடுங்க, சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் வந்து நமக்கு ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு வதங்கினா போதும். இப்போ அடுத்து வந்து நம்ம வந்து காய்கறிகள்லாம் சேர்த்துடலாம். இங்கே வந்து முட்டைக்கோசு, பீன்ஸு, கேரட்டு எல்லாமே வச்சுருக்கேன். எல்லாமே நம்ம அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போயே மசாலாவெல்லாம் சேர்க்கக்கூடாது. காய் வந்து ஓரளவுக்கு நமக்கு வதங்கிடணும். வதங்கினதுக்கப்புறம் தான் நம்ம மசாலா சேர்க்கணும்.
காயெல்லாம் நல்லா கிளறி விட்டுருங்க. உப்பு போட்டிருக்கோம் நம்ம, அதை நல்லா வேகட்டும். ரொம்ப வந்து மசியணும்ன்றலாம் வேண்டாம், ஓரளவுக்கு வெந்தால் போதும். இப்போ மூடி வச்சிடலாம் தட்டு போட்டு. ஒரு பத்து நிமிஷம் நமக்கு நல்லா வேகட்டும். காய் வந்து நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கிடணும். இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு அதுக்கு அடுத்து தான் சேர்க்கணும். இப்போ மசாலா சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். நீங்கள் வேணால் கரம் மசாலா இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஏன்னா இந்த மாதிரி கரம் மசாலா போட்டு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ கொஞ்சம் நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். லைட்டாக சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தக்கன சேர்த்துக்கோங்க, எங்களுக்கு போதும். இப்போ நல்லா வதக்கி விட்டுறலாம். நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த காய்கறிகள்லாம் போட்டு நம்ம இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறது வந்து பசங்க வந்து நல்லா சாப்பிடுவாங்க, நமக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி பண்ணு வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு நேரம் செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லா வயிறு ஃபில்லிங்காக சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சமாக மசிச்சு சேர்த்துக்கலாம். சும்மா ரொம்ப மசிக்கணும் வேண்டாம், இந்த மாதிரி மசிச்சா போதும். பிசைஞ்சு விட்டு அப்படி நம்ம சேர்த்துக்கலாம். வாங்க நம்ம சேர்த்தாச்சு பாருங்க. இப்போ கிளறி விட்டுறலாம். இப்போ கிளறி விட்டு சிம்மில் வச்சுருங்க. அடுப்பை ஆனில் வைக்க வேணாம், எல்லாம் தீஞ்சிரும். சிம்மில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் ஆகட்டும். நல்லா பெரட்டி விட்டுருங்க. உருளைக்கிழங்கு போடுறதுனால டேஸ்ட் இருக்கும். உருளைக்கிழங்கு வேணாம்னாலும் நீங்கள் போட வேண்டாம், காய் மட்டும் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு போட்டால் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இது சாப்பிட்றதுக்கு வந்து. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம நம்மளாம் மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் குக் ஆகட்டும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா காய் மசாலா குக் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். நல்லா ஒரு அஞ்சு நிமிஷமாக நமக்கு வெந்திருக்குது. இப்போ நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு மசாலா. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். கருவேப்பிலை வேணாலும் பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நான் கருவேப்பிலை சேர்க்குறேன், மல்லித்தழை மட்டும் சேர்க்குறேன். இப்போ நல்லா குக் ஆயிடுச்சு பாருங்க இந்த மாதிரி. இப்போ வந்து நம்ம மல்லித்தழை சேர்த்துடலாம். நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. இதில் வேணாலும் நீங்கள் பச்சை வெங்காயம் போடலாம். நான் ஏற்கனவே வெங்காயம் வந்து ரவுண்ட் ரவுண்டாக அறுத்து வச்சுருக்கிறேன், அதை வச்சு சாப்பிட்றதுக்கு. நீங்கள் அந்த ரவுண்ட் ரவுண்டாக வைக்கலைன்னா இதில் குட்டி குட்டியாக வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க, நல்லாயிருக்கும் இந்த மசாலா சாப்பிட்றதுக்கு. அவ்வளோதான், நமக்கு மசாலா ரெ ரெடி ஆயிடுச்சு. அடுத்து வந்து நம்ம பன்னு வந்து கட் பண்ணிவிட்டு அதை ரோஸ்ட் எப்படி பண்ணிடலான்னு பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ப்ரெட்டு பன்னு பாருங்கள் எப்படி கட் பண்ணியாச்சு. நீங்கள் வேணால் பெரிய பன்னு வாங்கிக்கோங்க, நான் சின்ன பண்ணில் வச்சு செய்கிறேன். நீங்கள் வேணால் பெருசு வாங்கிக்கலாம். நல்லா பெரிய பண்ணு ஒரு பத்து ரூபா அஞ்சு ரூபா பண்ணு பெரிய பண்ணாக வாங்கிக்கலாம். இது குட்டி குட்டி பண்ணுன்றதுனால ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஏன்னா இது நம்ம ஒரே ரெண்டு கடியில் சாப்பிட்லாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். கொஞ்சமாக நெய் விட்டுக்கோங்க, லைட்டாக லைட்டாக நெய் விட்டு நெய்யில் ரோஸ்ட் பண்ணலாம் நம்ம. போதும், இந்த அளவுக்கு போதும். இப்போ நம்ம நல்லா இந்த பண்ணை வந்து இப்போ ரெண்டு சைடாக போட்டு நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி வச்சு மொதல் வந்து உள்பகுதியை வந்து நமக்கு ரோஸ்ட் பண்ணி எடுத்துடணும். சும்மா லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுங்க, ரொம்ப வேண்டாம். சும்மா ஒரு லைட்டாக இப்படி லைட்டாக குக் பண்ணி எடுத்துடலாம். நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகட்டும். எடுத்து நம்ம பெரட்டி போட்டுக்கலாம். நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு பாருங்க ஒரு பக்கம். இப்போ மறுபக்கம் ரோஸ்ட் ஆகட்டும்.
ரோஸ்ட் ஆகிக்கிட்டோம். இப்போ எடுத்து நம்ம தட்டில் வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைட்டாக ரோஸ்ட் ஆனால் போதும், ரொம்ப வேண்டாம், ஏன்னா மொறு முருண்டாயிரம். அப்புறம் லைட்டாக சும்மா லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம், நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றி இருக்கிறதுல நம்ம ரோஸ்ட் பண்ணி எடுத்துடலாம். சும்மா சிம்மில் வச்சே ரோஸ்ட் பண்ணுங்கள், ஆனில் வச்சிடாதீங்க. சும்மா லைட் லைட்டாக வச்சு எடுத்துருங்க, ரொம்ப கறியிரும் அப்புறம். இப்போ மேட்டாப்பில் கொஞ்சம் இதில் எப்படி நெய் ஊற்றிக்கலாம். நெய் லைட்டாக ஊற்றிக்கோங்க. இப்போ பாருங்கள், நமக்கு ரெண்டு பக்கம் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இந்த பக்கமும் நம்ம இதையும் ரோஸ்ட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ எல்லாமே எடுத்து வச்சிடலாம். எடுத்துட்டு நம்ம மசாலா எப்படி வைப்போம்னு பார்த்துடலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ப்ரெட் பண்ணவும் ரெடி பண்ணி வச்சாச்சு, நல்லா ரோஸ்ட் பண்ணி வச்சாச்சு. இங்கே மசாலாவும் ரெடியாக இருக்குது. இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. நம்ம எப்படி அதை மசாலா அதில் வச்சிடலான்னு பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம ஒரு மொதல் ஒரு பண்ணை எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு வந்து ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து நீங்கள் மயோனஸு சாஸ் எது வேணால் நீங்கள் தடவி, உங்களுக்கு விருப்பப்பட்டால் தடவுங்க. நான் மயோனஸ் இன்றைக்கி சேர்க்க மாட்டதுனால நான் சேர்த்தலை. நம்ம வந்து சும்மா தான் இப்போ நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம வந்து ஒரே ஒரு தக்காளி பீஸ் வச்சுக்கலாம். வச்சுட்டு மொதல் மசாலா கொஞ்சம் வச்சுக்கலாம். அப்போதே மசாலா வந்து ரோஸ்ட் ஆகும். நல்லா இதில் பிடிச்சிக்கிறோம். இப்படி நல்லா மசாலா வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்பூன் கூட தாராளமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ ஒரே ஒரு தக்காளி பீஸ் வச்சுக்கோங்க. ஒரு ரவுண்டாக ஒரு வெங்காயம், அவ்வளோதான். இதை அப்படியே மேலே வச்சுட்டு அவ்வளோதான். இப்படி நம்ம கடித்து சாப்பிட சூப்பராக இருக்கும். இப்போ வச்சுட்டு நம்ம எல்லாத்தையுமே அந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிடுவோம். இது கீழ்ப்பகுதி, இதில் வந்து நம்ம மசாலா வச்சுக்கலாம். இந்த மசாலா வந்து வெறுமனையாக சாப்பிட்றது கூட சூப்பராக இருக்கும். நம்ம மையம் சட்னி, இதில் வந்து க்ரீன் சட்னி, இந்த மாதிரி சட்னி வச்சு செஞ்சு ஒரு நாள் காட்டுறேன் உங்களுக்கு. நல்லா தாராளமாக வச்சுக்கோங்க மசாலா. ஏன்னா நம்ம மசாலா நிறைய செஞ்சுருக்குறோம். அதனால் தக்காளி ஒரு பீஸு, வெங்காயம் ஒரு பீஸு, அப்புறம் அந்த மேல் பகுதி வச்சு இப்படி மூடிட வேண்டியது. மாதிரி வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு டூ பேக் இருந்தால், இது மாதிரி குச்சி இருந்தாலும் நீங்கள் இப்படி குத்திக்கோங்க. நடுவில் குத்தி வச்சிட்டிங்கன்னா நமக்கு வந்து நல்லாயிருக்கும். குத்தி இப்படி வச்சுருங்க. இப்போ எடுத்து சாப்பிட்றதுக்கு இப்படி நல்லாயிருக்கும். இப்படி வச்சுருங்க. டேஸ்ட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், நானே சாப்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதேமாரி கண்டிப்பாக வந்து பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. இந்த மாதிரி குச்சி இருந்தால் குட்டி குத்திக்கோங்க. இது வந்து இப்போ பிரியா சாப்பிட்டு பார்க்குறீங்க, யோகா பிரியா. இந்த மசாலாவும் இருக்குது, ப்ரெட்டும் இருக்குது, நம்ம பண்ணு இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி பண்ணு வாங்கி பசங்களுக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கண்டு செஞ்சு கொடுங்க. இந்த மசாலாவும் இந்த வெங்காயம் தக்காளி இந்த பண்ணோடு சாப்பிட்றதுக்கு உண்மையிலே அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்குது. இந்த வாத்தங்க
நான் வரேன்.
அப்படி கடிச்சு சாப்பிடுங்க. நான் ஒரு கடி கடிச்சுக்கிறேன் மொதல். அம்மா ஒரு தட்டு வச்சுக்கோங்க.
ம் சூப்பராக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.
உண்மையிலே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ம- நம்ம நிச்சயமாக இதை ட்ரை பண்ணி பாருங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. அந்த இனிப்போட அந்த நல்ல காரமாக நல்லா சூப்பராக இருக்குது. லைட்டாக காரம், இனிப்பு, அந்த தக்காளி பழம், அந்த வெங்காயத்தோடு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். நிறைய சப்ஸ்கிரைபர் நம்ம சின்ன சின்ன வீடியோவாவது எங்களுக்கு ஏதாவது செஞ்சு காட்டுங்க மாட்டேங்க. அதனால இன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து இது ஒரு பர்கர் டேஸ்ட்லேயும் இருக்கும். ஒரு ஆம், ஆஹ், இன்னும் என்ன? ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த டேஸ்ட்லேயும் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. இதை செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இன்னும் அடுத்து விநாயகர் சதுர்த்தி வருது, கோகுல அஷ்டமி வருது. இன்னும் தொடர்ந்து வந்து உங்களுக்கு ஒரு இனிப்பு ரெசிபியாக நான் செஞ்சு காட்டுறேன். ஒரு சின்ன சின்ன வீடியோவாக உங்களுக்கு வரும், கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம யோகா சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும், நீங்கள் உடனுக்குடனே பார்க்க முடியும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பண்ணை வச்சு இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. சூப்பராக இருக்குது. சாயந்தரம் ஒரு ஸ்நாக்ஸாகவும் சாப்பிடலாம், டின்னராக கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சாப்பிட்டாலே வயிறு ஃபில்லிங்காக இருக்கும், சூப்பராக இருக்கும். Bye friends, thank you.